இன்றைய வசனம் மத்தேயு 26வது அதிகாரம் 37வது வசனம். பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். கலக்கமும் திகிலும் யாரையும் விட்டு வைப்பதே இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கும் கூட கலக்கங்களும் திகைப்புகளும் வியாகுலங்களும் வந்தன பிரியமானவர்களே. கெத்செமனே தோட்டத்திலே அவர் சொன்னார், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்று சொல்லி. நாம் மத்தேயு 26:38 கூட வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. இயேசுவையே அந்த வியாகுலம் கலங்கச் செய்தது என்றால் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கூட அந்த பாதிப்புகள் வராமல் இருக்குமா? கலக்கங்களும் உபத்திரமும் வரும்போது இப்படியாக இயேசு சொல்கின்றார், திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. அப்படியானால் கலக்கங்களும் உபத்திரங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வரும் பொழுது ஏசப்பா சொல்கின்றார் அல்லவா, திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. அவர் அப்படியாக அந்த பாதைகளிலே கடந்து போன போது அவர் உலகத்தை ஜெயித்தார். அதே போலதான் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும், பாவத்தையும் அசுத்தத்தையும் ஜெயிக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளாக நாம் ஜெயங்கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இயேசு கிறிஸ்து இப்படியாக நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, இயேசுவின் கலக்கத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? நிந்தனைகளும் அவமானங்களையும் அடிகளையும் முள்முடியையும் தாங்க வேண்டுமே என்று அவர் பயமாக, மரண பயமாக இல்ல பிரியமானவர்களே. அவர் பாவிகளின் கையிலே தன்னை ஒப்புவிக்க வேண்டுமே, பாவமறியாத நான் பாவமாக வேண்டுமே, பிதா தனக்கு இமைப்பொழுது தம் முகத்தை மறைப்பாரே என்று சொல்லி குறித்துதான் அவர் கலங்கினார் பிரியமானவர்களே. இப்படியெல்லாம் நிந்தனைகளையும் அவமானங்களை குறித்து அவர் மரண பயமாக அவர் பயப்படல பிரியமானவர்களே. பிதா தன்னுடைய முகத்தை ஒரு இமை பொழுது மறைப்பாரே என்று சொல்லி அதை குறித்துதான் அவர் கலங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஜெப வேலைதான் கர்த்தர் கரம் நம்மை தேற்றுகின்ற வேலை. ஜெப வேலைதான் கலக்கத்தை மேற்கொண்டு தைரியம் அடையும் ஒரு வேலை பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து கூட கெத்செமனே தோட்டத்தில் எவ்வளவாய் கண்ணீர் ஊற்றி ஜெபித்தார். ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி ஜெபித்தார். ஆத்ம வியாகுலத்தோடு முகங்குப்புற விழுந்து ஜெபித்தாரே. ஜெபித்து முடிந்ததும் பெரிய தைரியம் வந்தது. எழுந்திருங்கள், போவோம் வாருங்கள் என்றார். மத்தேயு 26:46 கூட நாம் பார்க்கலாம். அப்படியாக சிலுவையை சந்திக்க ஒரு பெரிய தைரியம். அதே போலதான் ஆணிகள் கடாவப்படுதலையும் சந்திக்க ஒரு பெரிய தைரியம் அவருக்கு வந்தது பிரியமானவர்களே. வாரினால் அடித்தார்கள். மரணத்தையும் பாதாளத்தையும் பிசாசையும் சந்திக்க, பிசாசை எதிர்க்க ஒரு தைரியம் அவருக்கு வந்தது பிரியமானவர்களே. அப்படியானால் அவர் ஜெபித்த போதுதான் அந்த கலக்கங்கள் எல்லாம் மாறிவிடுகிறது. தேவன் பிதாவாகிய தேவன் ஒரு தைரியத்தை கொடுக்கின்றார், ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுக்கின்றார். அவர் ஜெபித்து முடிந்த பிறகுதான் அவருக்குள்ளே ஒரு பெரிய தைரியம் வருகிறது பிரியமானவர்களே. அதே போலதான் இயேசு கிறிஸ்துவை போல நீங்களும் கூட ஒரு கலக்கமான நேரங்களிலே முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் பிரியமானவர்களே. உங்கள் எல்லா போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் மனம் திறந்து கர்த்தரிடத்துல சொல்லிவிடுங்கள் பிரியமானவர்களே. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்துவிட்டு விசுவாசத்துடன் காத்திருங்கள். அப்பொழுதுதான் தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவே பிதாவினிடத்திலே ஜெபித்தார். அதற்கு பிற்பாடு ஒரு தைரியம் பிதாவானவர் கொடுத்தார். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். அதே போல இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவினிடத்துல நீங்க சொல்லுங்க, கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய கலக்கங்கள், கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஒரு ஸ்திரமான ஒரு தைரியமான கிருபைகளை இருதயத்தையும் சிந்தனைகளையும் உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தையை உங்களுக்கு தந்து உங்களை காத்து கொள்வார். கலக்கமான நேரத்துல மனிதரை தேடி போகாதீங்க, உங்களுக்கு ஒரு பயனுமே தராது பிரியமானவர்களே. மனிதர்கள் ஏமாற்றி விடுவார்கள். மனிதர்களை நம்புவதனால எந்த ஒரு பயனும் உங்களுக்கு இருக்க போவதே இல்லை பிரியமானவர்களே. மனிதர்களினால ஒன்றும் உங்களுக்கு செயல்படுத்தி அவர்களால உங்களுக்கு தரவே முடியாது பிரியமானவர்களே. ஏதோ ஒரு சின்ன உதவி மட்டும்தான் அவங்களால செய்வாங்க. அது கூட ஒரு நேரம் செய்வாங்க, அடுத்த நேரம் பின்னால போய் இன்னொன்னு பேசுவாங்க பிரியமானவர்களே. ஆனா கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. அவர் நம்மளை போல வேதனைகள் பட்டார். கெத்செமனே தோட்டத்திலே எவ்வளவாய் கண்ணீர் ஊற்றி ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கின்றோமே. அப்படியானால் இயேசுவுக்கு எல்லாம் செய்ய அவர் வல்லவர், எதையும் செய்ய வல்லவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவை பிதாவினிடத்திலே கெத்செமனே தோட்டத்திலே எவ்வளவாய் கண்ணீர் ஊற்றி ஜெபித்தாரே. அப்படியானால் அவருடைய வியாகுலங்களை எல்லாம் அவர் மரணத்தில் ஊற்றி ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோமே. அப்படியானால் இன்றைக்கு கூட ஒருவேளை இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரானாலும் கூட மனிதர்களை சார்ந்து கொள்ளாதங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய விடுதலையை தருவார், ஒரு தைரியத்தை தருவார், ஒரு நிம்மதியை தருவார். உங்களுடைய எல்லா ஜெபத்திற்கு நீங்க கர்த்தர் பதில் தந்து உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கர்த்தர் தெய்வீக கிருபைக்குள்ளாக பிரசன்னத்துக்குள்ளாக நிரப்புவார். சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக செய்வார் ஏசப்பா. அதே போல கர்த்தருடைய பாதத்துல உங்களை முற்றிலும் அர்ப்பணிங்க. அவர் ஒரு தாய் தேற்றுவது போல உங்களை தேற்றுகிற தேவன் பிரியமானவர்களே. உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையிலே அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவரை சொந்த இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அவர் உங்கள் கரங்களை பிடித்து கொண்டு உங்களை ஆற்றி தேற்றி உங்களை அருமையாக நடத்துவார். ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. நிச்சயமாக கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.